Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing, mobile-based part-time job, perfect for students, homemakers and job seekers. Just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with instant payment. Start from day one. Send your name and qualification. WhatsApp number triple nine four one zero four one six zero.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். துணிச்சலாக வெளிவரும் பொழுதுதான் உள்ளே அடங்கி கிடக்கும் அத்தனை திறமைகளும் வெளியே வரும். வெற்றியை விட திறமையை விட எது சிறந்தது தெரியுமா? அச்சம் மனிதனின் வளர்ச்சிக்கு ஒரு தடைக்கல் என்றே கூறலாம். அச்சமுள்ள எவரும் அரிய செயல்களை செய்ய முடியாது. அதனால்தான் மகாகவி பாரதியார் கூட நெஞ்சி பொறுக்குதில்லையே இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால், அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருளில்லை அவளியிலே அவனியிலே என்று ஆலோ ஆவேசமிக்க கவிதையை வடித்து காட்டினார். அஞ்ச வேண்டிய விஷயங்களுக்கு அஞ்சித்தான் ஆக வேண்டும். பாவம், பழி, பாதகமான செயல்கள் போன்றவர்க்கு அஞ்சியே ஆக வேண்டும். நின் அதோடு தன் உடம்பில் உள்ள ஒரு முடி நீங்கினால் கவரிமான் உயிர் நீக்கும். அதுபோல நற்குடியில் பிறந்தவர்களும் கவரிமானைப் போன்று மானம் பெரிது என்று நினைப்பவர்களே. அவர்களுக்கு மானம் குறைவாக ஏதாவது நடந்தால் உயிர் வாழ விரும்ப மாட்டார்கள் என்கிறார். ஆனால் நல்ல செயல்களை செய்வதற்கு அஞ்சாமையை கைவிட்டே ஆக வேண்டும். அப்படி அஞ்சாமை கைவிடாதவர்கள் வெற்றியை நேரில் பவனி வர முடியாது. தங்கள் மனதிலிருந்து அச்சத்தை வெளியேற்றியே ஆக வேண்டும். எட்டு வயது சிறுவன் ஒருவன் நள்ளிரவில் எழுந்து வீட்டை விட்டு சென்று விட்டான். படுக்கையில் சிறுவனை காணவில்லை. அவனுடைய பெற்றோர் அவனை தேடத் தொடங்கினர். ஊர் முழுவதும் காணவில்லை. இறுதியாக கண்டுபிடித்தனர். எங்கே? காட்டின் நடுவில் இருந்த குளக்கரையில். அங்கு துள்ளி விளையாடும் மீன்களை பார்த்து சிரித்து கொண்டிருந்தான். சிறுவன் தாய் அவனை கட்டித் தழுவி, மகனே, உனக்கு பயம் இல்லையா என்று கேட்டார். பயம் என்றால் என்ன அம்மா என்று பதில் கேள்வி கேட்டான். சிறுவன் மகனுடைய தன்மையை அறிந்து தாய் எந்த பதிலும் கூறாது, பயத்தை பற்றி பேசாது மகனை அழைத்து சென்றாள் வீட்டிற்கு. அந்த சிறுவன்தான் மாவீரன் நெப்போலியன். சிறுவன் நெப்போலியன் துணிச்சல்தான் அவனது எதிர்காலத்திற்கு வெற்றிகளுக்கு அடித்தளமிட்டு இருக்கிறது. நெப்போலியன் மற்ற சிறுவர்களைப் போன்று அச்சத்தை சொந்தம் கொண்டாடியிருந்தால் அவனிடம் வெற்றி திருமகள் விலகியே இருந்திருப்பாள். சிறுவர்கள் உள்ளத்தில் துணிச்சலான வளர்ப்புக்கு பதிலாக அச்சத்தை விளைவிக்கின்ற பெற்றோர்களும் அதிகமாகவே இருக்கிறார்கள். ஒரு குழந்தையின் அழுகையை நிறுத்துவதற்கு அதே பூச்சாண்டி வருகிறான் என்று பயமுறுத்துவது, உணவு உண்ண மறுக்கும் குழந்தையிடம் சாமி கண்ணை குத்தி பெட்டிக்காரன் வருவான் பிடித்து கொண்டு போவான் என்று பயமுறுத்தி ஊட்டுவது, வேப்ப மர உச்சியில் பேய் ஒன்று ஆடுது அதனால் அங்கு விளையாடப் போகாதே என்றெல்லாம் குழந்தைகளை அரட்டி மிரட்டி பயமுறுத்தி வைப்பதனால் அவர்களின் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.